சண்டை சச்சரவுலாம் இல்லாமல் அமைதியாக வாழணும் தான் இன்றைக்கும் ஆசைப்பட்டு வாழ்ந்துருக்கோம். என்றைக்கோ எப்போ நடந்ததே, எத்தனையோ சாவடிச்சானுங்க, கொன்னானுங்க, குத்துக்கிறோம் பண்ணானுங்க, அதெல்லாம் நடந்திருக்கும்ப்பா. இதெல்லாம் வந்து அதையும் நமக்கு அது உணர்வுலாம் போகுது. அங்கங்கே போகிறாங்க, நாலு நாலு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை வச்சுன்னு ஒரு டைலாக் பேசுகிற மாதிரி அங்கங்கே ஒரு பேசுகிறது பழகுது. இது எந்த படத்தையும் நம்ம கழுவி ஊற்றுன காரணம் என்னென்னா, நீங்கள் சொல்கிற விதத்தை சொல்லாமல் எதேதோ பேசிட்டு இருப்பீங்களே, அதே மாதிரி தான் எந்த படத்துலையும் மோகன்ஜி சொல்கிற விஷயத்தை விட்டுட்டு வேறு எதேதோ பேசிட்டு இருக்கிறாரு, எதேதோ பண்ணுறாரு. மதம் மாற சொன்னது உண்மை, புதுசாக சொல்லலை. முகலாயம் வரப்போ பாதி பேர் முஸ்லீமாக மாற சொன்னால், என் ம தன் மதத்துக்கு மாற சொன்னால், இங்கே இருக்கிற வந்துகிட்டே இருக்கும். அது அது ஒரே இடத்துல தான் ஆடிட்டு பா, டிக்கு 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 டிக்குன்னு. அந்த மாதிரி இந்த டில்லி சுல்தான் அந்த கோட்டை காமிக்கிறப்போ, அதுக்கப்புறம் இங்கே நம்ம காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை, இந்த கோட்டையெல்லாம் காமிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்தது. சிஜி ஒர்க்லாம் அவ்வளோ படுக்கேவலமாக இருந்தது. சரி, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ அவங்க ஆர்டிஸ்ட்டாக இப்போ நடிக்கிறப்ப வரும், நீங்களே சொல்லுங்கள். அஜித் அழகர், ஆண் அழகன், ஓகேவா? சுல்தானை மதுரை சுல்தானை போட்டு தள்ளுறப்போ இந்த அம்மாவை ஏற்கனவே ஃபைட்லாம் பண்ணியிருக்காங்க. Draupathi two MohanG இயக்கத்தில் வெளியே வந்திருக்கும் படம் இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். திரௌபதி வந்து ஓரளவுக்கு பிடிச்ச படம். ஏன்னா அந்த படம் பார்த்துட்டு ஓகே, ஏன்னா அது வந்து மோசம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்ல படம் அப்படின்னு தான் நானும் அதை விமர்சனம் பண்ணியிருந்தேன். ஆனால் Draupathi two பார்க்குறப்ப தான் எப்பா சாமி என்னப்பா இப்படி கொலை உயிரும் குத்து உயிரும் பண்ணி வச்சுருக்கீங்களேன்னு நமக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம இந்த மாதிரி மன்னர்கள் கதை எடுக்கிறப்போ ரொம்ப மனசுக்கு டச் பண்ணணும். இப்போ வந்து ஒரு வரலாற்று கதை எடுக்கிறீங்க நீங்கன்னா அதை வந்து நமக்கு வந்து மனசை டச் பண்ணணும் நீங்கள் எடுக்கிற கதை. ஏன்னா இது மண்ணின் மைந்தனாக நம்ம இருக்கிறதுனால அது வந்து நம்ம உணர்வுபூர்வமாக நம்ம டச் பண்ணணும். அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ போகிற போக்கில் சொன்ன மாதிரி ஒரு கதையை சொன்னால் நமக்கு அது போர் அடிக்கும். அது நீங்கள் எடுத்த காசும் வேஸ்ட்டு, பார்க்குற எங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு. ஆனால் அந்த மாதிரி Draupathi two அந்த மாதிரி தான் நமக்கு இருந்தது. சேர, சோழர், பாண்டியன் நம்ம மன்னர்கள்லாம் பார்த்துருப்போம். அது அடுத்து பார்த்திங்கன்னா குறுநில மன்னர்கள், அவங்களாம் வந்து கொஞ்சம் ஆட்சி போய் குத்துயிரும் கொலையுறும் அந்த ஆட்சியெல்லாம் அழிகிறப்போ, அவங்களாம் அழிகிறப்போ அடுத்த ஒரு குறுநில மன்னர்கள் அங்கங்கே உருவாங்க. அந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா இந்த சுல்தான் முகலாயர் பட படையெல்லாம் வந்து நம்மளை ஆண்டு, இப்போது பொதுவாகவே ஒத்துக்கலாம், உக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது. வேறு என்ன பண்ணுவாங்க, குண்டு வந்து வந்தால் பல பேர் சொல்லுவாங்க, அது குழந்தை இருக்கும், குட்டி இருக்கும், வயசானவங்க இருக்கும். ஒரு போர்னு வந்துட்டு அதுதான். இதெல்லாம் நம்ம வரலாற்று புக்கில் எல்லாமே படித்து காரி துப்புன கதை. இதுக்கு மேலே அந்த போர்லாம் வரக்கூடாதுயா, நம்மளாம் வந்து இதுக்கு மேலே சண்டை சச்சரவுலாம் இல்லாமல் அமைதியாக வாழணும் தான் இன்றைக்கும் ஆசைப்பட்டு வாழ்ந்துருக்கோம். என்றைக்கோ எப்போ நடந்ததே, எத்தனையோ வருஷம் முன்னாடி நடந்தது, அது சொல்கிற விதத்தில் சொன்னால் நம்ம ஏற்றுக்க முடியும். ஆனால் அதை விட்டுட்டு ஏதோ பொம்மை மாதிரி சீரியல் மாதிரி க கதை கதையாக டைலாக் டைலாக் பேசிட்டு மண்ணை பிடிக்கணும், அவனை அடிக்கணும், இவனை உதைக்கணும், இவனை பிடிக்கணும், ப முஸ்லீமுங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ப படையெடுத்து வரப்போ நம்மளெல்லாம் இப்படி சாவடிச்சானுங்க, கொன்னானுங்க, குத்துக்கிறோம் பண்ணானுங்க.
அதெல்லாம் நடந்திருக்கும்ப்பா. இதெல்லாம் வந்து அதையும் நமக்கு அது உணர்வுபூர்வமாக டச் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தால் பரவாயில்ல. போகிற போக்கில் சொல்லிட்டு போனதுனால தான் இந்த Draupathi two நமக்கு வந்து கனெக்ட் ஆகாமல் நமக்கு ரொம்ப சிக்கல் ஏற்படுத்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் கூட ஏதோ சுமாராக போயிடுச்சு. செகண்ட் ஹாஃப்லாம் வைக்கவே முடியல சாமி, அந்த அளவுக்கு ஆகி போச்சு. பேசிகிட்டே இருக்காங்க பக்கம் பக்கமாக டைலாக் தவிர கதையும் நகரல, காட்சியும் நகரல. சாதாரண ஒரு டில்லி சுல்தானை போய் பிடிக்கிறதுக்கு ஒரு படம் ஃபுல்லாக போகுது. அங்கங்கே போகிறாங்க, நாலு நாலு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வச்சுன்னு ஒரு டைலாக் பேசுகிற மாதிரி அங்கங்கே ஒரு பேசுகிறது பழகுறது. இதே ஏன்னா தங்கலானே இந்த மாதிரி தான் மோசமான படமாக இருந்தது. ரஞ்சித் மேக்கிங் ஸ்டைல் நல்லாயிருக்கும், படமும் ஓரளவுக்கு நல்லா எடுப்பார். ஆனால் அந்த படத்தையும் நம்ம கழுவி ஊற்றுன காரணம் என்னென்னா, நீங்கள் சொல்கிற விதத்தை சொல்லாமல் ஏதேதோ பேசிட்டு இருப்பீங்களே, அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் மோகன்ஜி சொல்கிற விஷயத்தை விட்டுட்டு வேறு எதேதோ பேசிட்டு இருக்கிறாரு, எதேதோ பண்ணுறாரு. மதம் மாற சொன்னது உண்மை தான். ஐயோ எல்லாமே அப்படி தான் பண்ணுவான். ஒரு ஆட்சி பண்ணுறான்னா அவன் ஜா அவன் ஜாதிக்கும் அவன் மதத்துக்கு மாறலான்னு சொல்லுவான். இதுதான் அவனுடைய நாட்டை பிடிக்கிறதுக்கும் வீட்டை பிடிக்கிறதுக்கு தான் கதை. இதில் போய் புதுசாக என்ன சொல்ல போகிறீங்க? அது ஏதோ புதுசாக சொல்லலை. முகலாயம் வரப்போ பாதி பேர் முஸ்லீமாக மாற சொன்னால், என் ம தன் மதத்துக்கு மாற சொன்னால், இங்கே இருக்கிற கோயில்களை சிதைச்சாங்க, பல ஆயிரம் சொத்துக்கள் கோயில் சொத்துக்களை கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. இதுதான் நம்ம வரலாற்றில் புக்லேயே படிச்சுட்டோமே. அதை புதுசாக என்ன சொல்ல போகிறாரு, ஏதோ புதுசாக விஷயத்தை நமக்கு வந்து திணிக்க போகிறாருன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. இந்த படத்தை காப்பாற்றுறது யாருன்னா, ஒன்று கேமராமேன் மனுஷன். அதுவும் இந்த சிஜி ஒர்க்கு, இந்த டில்லி சுல்தான் காமிக்கிறப்பெல்லாம் பொம்மை அட்டைப்படத்தை காமிக்கிற மாதிரி அந்த காலத்தில் எம்ஜிஆர் படம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஜெமினி படம்லாம் வண்டி ஓடிட்டு இருக்கும், பின்னாடி நவுந்துட்டே இருக்கும். அது அது ஒரே இடத்துல தான் ஆடிட்டு பா, டிக்கு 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 டிக்குன்னு. அந்த மாதிரி இந்த டில்லி சுல்தான் அந்த கோட்டை காமிக்கிறப்போ, அதுக்கப்புறம் இங்கே நம்ம காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை இந்த கோட்டையெல்லாம் காமிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்தது. சிஜி ஒர்க்லாம் அவ்வளோ படுக்கேவலமாக இருந்தது. சரி, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ அவங்க ஆர்டிஸ்ட்டாக இப்போ நடிக்கிறப்போ லைவ் லொக்கேஷன்லாம் வந்து கேமரா ஒர்க்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அது ஒரு விஷயம் பாராட்டலாம். ரெண்டாவது ஜிப்ரான் அளவுக்கு மீறி அடிச்சிருந்தாலும் இந்த படத்துக்கு இதெல்லாம் தேவைதாம்பான்னு சொல்லி ஜிப்ரானோட மியூசிக் ஓரளவுக்கு காப்பாற்றுச்சு. இந்த ரெண்டை தவிர இந்த படத்தில் சொல்லிக்கிறபடியே எதுவுமே இல்லை. வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்தோன்னு வச்சுக்கலாம், அந்த காலகட்டத்தில் டெக்னாலஜி இல்லாத காலகட்டத்திலே அந்த படம் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தா கூட அந்த படம் பாருங்கள், அந்த டைலாக் டெலிவரி ஆகட்டும், அவங்க ஒவ்வொருத்தர் நடிப்பாகட்டும் பர்ஃபெக்ஷனாக இருக்கும். அப்படியே நமக்குள்ளே ஒரு வீரத்தை கொண்டு வருவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் இன்றைக்கி நம்ம பேசுகிறோன்னா, பார்க்காதவங்க அந்த படத்தை போய் பாருங்கள். ஆனால் இன்றைக்கி பேசுகிறோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த படத்தோட மகிமை எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும். ஈர்லியாக அழகாக ஏதோ ஒரு கதையை பண்ணிட்டு போயிட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு காஞ்சிபுரம் கோட்டை சுல்தான் மன்னர் கதையும், திருவண்ணாமலை மன்னர் கதையும், மதுரை மன்னர் கதையும், டெல்லி சுல்தான் கதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்படி வந்து குத்தூரும் குலவரமாக பண்ணி வச்சுருக்காரு நம்ம மோகன்ஜி. இந்த படம் வேஸ்ட்டுன்னு தான் நம்ம சொல்லுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் ரிஷி தலைவன் நல்லா தான் பண்ணுறாரு. ஆனால் அவர் எங்கேப்பா நடிப்பு வரும்? அஜித்தோட மச்சானுக்கு எப்படி நடிப்பு வரும் நீங்களே சொல்லுங்கள். அஜித் அழகர், ஆண் அழகன், ஓகேவா? அஜித்துக்கே நடிப்பு வராது, இவருக்கு எப்படி நடிப்பு வரும்? நீங்கள் எதுவும் யோசித்து பாருங்கள். இவரை கூட்டின்னு வந்து நான் வந்து காஞ்சிபுரத்தின் மன்னன் அப்படின்னா எப்படி வரும்? வராது. அவ்வளோதான். அது ஏதோ சரி ஓகே, ரிஷி கொடுத்த வேலையே பண்ணியிருக்காரு. ஆனால் அதையும் அவர் முயற்சி பண்ணி நடிச்சிருக்காரு பற்றியா, அது பாராட்டணும். அதுக்கப்புறம் வந்து ரக்ஷனா இந்து அந்த கதாநாயகி, அவங்களும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்தோடனே என்னடா இது இவங்களாடா ஹீரோனியா, ஏதோ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆஹா யார் தெரியுமா மன்னா அந்த காலத்தில் நீங்கள் நானும் ஒன்று அப்படின்னு நமக்கெல்லாம் ஐயோ என்னப்பா இந்த இந்தம்மா தானா அப்படின்னு நினச்சா. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கெட்டப்பில் ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க வந்து ஒரு ஒரு வீராங்கனியாக வர்றது, அதுக்கப்புறம் அரசனை கல்யாணம் பண்ணி அரசியாக வருது, அதுக்கப்புறம் அவங்கள தப்பாக நினச்சி அதை வந்து போராட்ட குணம்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கிளைமேக்ஸில் அந்த அம்மா அந்த சுல்தானை மதுரை சுல்தானை போட்டு தள்ளுறப்போ இந்த அம்மாவை ஏற்கனவே ஃபைட்லாம் பண்ணியிருக்காங்க. பால் சட்டை அடியில் ஒரு திரௌபதினா ஒரு பேருக்கே ஒரு கம்பீரம் இருக்குது. சும்மா சுல்தானை பந்தாடி சும்மா நெஞ்சு குத்தி கிழிச்சிருக்க வேணாவா, நமக்கெல்லாம் அப்படியே ஒரு திரௌபதி மேலே ஒரு கிளைமேக்ஸ். அந்த திரௌபதி ஏன் பிடிக்கும்? அந்த பொண்ணு அவ்வளோ டைலாக் அழகாக பேசும். அது அதுதான் நமக்கு அந்த பொண்ணு மேலே நமக்கு ஒரு வீரம் வரும். இன்றைக்கி நம்ம நம்ம இது புளியை முறத்தால் அடித்த பரம்பரைன்றோம் நம்ம இல்லையா, ஏன் சொல்கிறோம்? அந்த அந்த அளவுக்கு வீரம் பெண்களுக்கும் இருக்குன்னு அர்த்தம். கடைசியில் சுல்தானை சுற்றி காட்டி நிற்குது. சுல்தான் அப்படி ஓடுறாரு, இந்த அம்மா அப்படி ஓடுறாங்க, அப்படி ஓடுறாங்க, அவர் அடிக்கிறாங்க, இவர் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கிளைமேக்ஸ் மொக்கையாக முடிச்சிருந்தா நமக்கு அந்த வேதனையாக இருந்தது. இந்த அம்மா கலைக்கு கொஞ்சமாக நடிப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி, இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனா இதெல்லாம் வந்து ஒரு நம்ம வீரத்தின் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம். அதெல்லாம் நடிப்பு இன்னும் பயங்கரமாக நடிச்சிருக்கணும். சும்மா அந்த மெடுக்கு கண்ணிலேயே அந்த இது காட்டியிருக்கணும். அதெல்லாம் அந்த ரக்ஷனா வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து சுத்தமாக அடிப்பதில்லை. அப்புறம் நட்டி நடராஜ் தான் பாவம், ஏதோ அவர் டைலாக் டெலிவரியில் தேத்துறாரு கொஞ்சம். அவர் அரசனா வந்து நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு முயற்சி பண்ணி ஏதோ நடிச்சிருக்காரு. வேலாராமூர்த்தி வேஸ்ட்டு, மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருமே வேஸ்ட்டு இவங்களை தவிர. ஏன்னா எல்லோரும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி வந்து வந்து சும்மா போகிறாங்க. ஒரு இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு வரலாற்று படம் மாதிரியே தெரில, ஏதோ இது ஒரு சீரியல் பார்த்த மாதிரியே இருந்தது நமக்கு. அதுதான் ஒரு ஃபீலிங்கு. இன்னைக்கு வரலாற்று படம்லாம் நமக்கு நிறைய படம் பார்த்துருக்கோம். அதெல்லாம் பார்த்து நீங்கள் பாகுபலியெல்லாம் நம்ம ஏன் பாராட்டுறோன்னா சும்மா இல்லைப்பா. அந்த அவ பாகுபலி என்னதான் செலவு பண்ணி எடுக்கட்டும், என்னதான் அது நடித்த நடிகர்லாம் பாருங்கள். இப்போ அனுஷ்கெல்லாம் வந்து இப்படி நின்னா நமக்கே ஒரு இது வரும், மிரட்டுவாங்க. சத்யராஜ் பாருங்க, சத்யராஜ் இதை யாராவது யூஸ் பண்ணியிருப்பீங்களா? சத்யராஜ் கூட நல்லா இருக்கு, நாசர் நல்லா நடிச்சிருப்பார். இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் முக்கியம். ஆர்டிஸ்ட் போகிறது முக்கியம் இல்லை, நடிக்க வைக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இந்த படத்தில் திரௌபதி ஒருத்தர் கூட ஒழுங்காக நடிக்கலையா? ஏதோ அது கொடுத்த டைலாக் பேசு பாப்பா, நீ பேசு வா, நீ இந்த டைலாக் பேசு அப்படின்னு சொல்லி பேசுகிற மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் போர் அடிச்சுது. Draupathi two மோகன்ஜிக்கு இந்த படம் வந்து சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகாது தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் படம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.